அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நான் பேச இருக்கின்ற விடயம்தான் இன்று, அதாவது இந்த MMD என்று அழைக்கப்படுகின்ற முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் தொடர்பாக தான் உங்களுடன் நான் கலந்துரையாட இருக்கின்றேன். அதாவது தற்போது கடந்த சில வாரங்கள், சில நாட்களாக, கடந்த வாரம் முதல் முன்னாள் அமைச்சர், முன்னாள் வெளிவார அமைச்சர், அதுபோன்று நீதி அமைச்சராக இருந்த எங்களுடைய அலி சப்ரி அவர்களுக்கும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுக்கு இடையில் ஒரு பனிப்போர் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் தொடர்பாக, அதாவது அடிக்கடி எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி அடிக்கடி கூறுகிறேன் என்று சொன்னால், ஏற்கனவே நான் நீதி அமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்திலே இந்த MMDA நான் இறுதிப்படுத்தி விட்டேன். அது மாத்திரமல்லாமல் இந்த MMDA-க்குரிய இதுகளை, அதாவது இந்த அப்ரூவலை கூட சட்டமா அதிபர் திணைக்களம் வழங்கியிருக்கின்றது. இதனை ஒரு வாரத்திலோ அல்லது ஒரு மாத கால பகுதியிலோ பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியும் என்று குறித்துள்ளார். இந்த அடிப்படையில் தான் கடந்த வாரம் இவர் ஒரு இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா தான் இந்த சட்டத்தை திருத்துவதற்கு தடையாக இருக்கின்றது, இது ஒரு முற்றிலும் தவறான விடயம் என்று அவர் ஒரு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் மாத்திரம் அல்லாமல் உலமாக்கள் கூட இதுக்கு எதிராக இருக்கின்றார்கள். நான் பல விடயங்களை கொண்டு வந்தேன், ஆனால் அவர்கள் எதனையும் செய்ய விடவில்லை. நான் உலமாக்களுடன் நீண்ட நேரமாக ஒரு ஜூம் கலந்துரையாடலில் பங்கேற்றேன், ஆனால் எதுவுமே நடக்கவில்லை என்று மிகவும் கவலையாக அவர் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா மீது குற்றம் சாட்டினார். இப்படியான நிலையில் தான் இதுக்கு பதிலளிக்கும் முகமாக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அந்த ஊடக அறிக்கையில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இது ஒரு இந்த அவருடைய குற்றச்சாட்டை நான் கண்டிப்பதாகவும் இது ஒரு அர்த்தமற்ற விடயம் என்றும் தெரிவித்திருந்தது. இப்படியான நிலையில் தான் அதை குறித்த இணையதளத்துக்கு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவினுடைய பொதுச் செயலாளர் அர்கம் நூராமித் உள்ளிட்ட சிலர் சென்று ஒரு நீண்ட ஒரு நேர்காணல் வழங்கியிருந்தார்கள். இப்படியான நிலையில் மீண்டும் நேற்று எங்களுடைய அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் இதுவரை அவர் எடுத்த முயற்சி தொடர்பான ஒரு விரிவான பதிவை மேற்கொண்டார். இப்படியான நிலையில் தான் இந்த MMDA பற்றி பேச வேண்டும். இந்த MMDA என்பது 1950ஆம் ஆண்டு காலப்பகுதியில் என்பது அப்போதைய மூதாதையர்களினால் இலங்கையில் இருக்கிற முஸ்லீம்களுக்காக வந்து ஒரு தனியான சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் 1975ஆம் ஆண்டுக்கு வரை சில குறிப்பிட்ட சில தடவைகள் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. 75ஆம் ஆண்டு முதல் இன்று வரை சுமார் 40 வருடங்களாக இந்த சட்டத்தில் எந்த விதமான மாற்றங்களும் இடம்பெறவில்லை. இது ஒரு மிகவும் பழமை வாய்ந்த சட்டமாக காணப்படுகிறது. எனினும் இந்த சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று பலதரப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். குறிப்பாக பெண் அமைப்புகள், அதாவது முஸ்லிம்கள் மாத்திரமல்லாமல் முஸ்லிம் அல்லாத பெண்களும் கூட இதுக்காக ஆதரவாக செயற்பட்டு வருகிறார்கள். அதுபோன்று உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ரீதியாகவும் இதுக்கு பாரிய அழுத்தங்கள் தொடர்ச்சியாக பிரயோகிக்கப்பட்டு வருகின்றது. இப்படியான நிலையில் தான் இந்த இது கோரிக்கை மிகவும் வலுப்பெற்றிருக்கு. இப்படி பல குழுக்கள், அதாவது சலீம் மர்சூப் குழு என்று பல குழுக்கள் நியமிக்கப்பட்டது. குறிப்பாக 2009ஆம் ஆண்டு நீதி அமைச்சராக எங்களுடைய மிலிந்த அவர்கள் இருந்த சமயத்தில் முன்னாள் நீதியரசராக இருந்த சலீம் மர்சூப் தலைமையிலான ஒரு குழு ஒன்று நியமித்திருந்தார். அந்த குழுவோட அறிக்கையும் கையளிக்கப்பட்டுச்சு. ஆனால் எதுவுமே நடந்த பாடில்லை. அப்படியான நிலையில் தான் 2015 2020ஆம் ஆண்டு நீதி அமைச்சராக அலி சப்ரி நியமிக்கப்பட்டவர். முன்னாள் வக்பு சபையின் தலைவராக இருந்த சிரேஷ்ட சட்டத்தரணி ஜப்ரி ஹலீம் தலைமையிலான ஒரு குழு ஒன்று அவர் நியமித்திருந்தார். இந்த குழுவை நியமித்து இந்த குழு பல விடயங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் முன்னாள் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் இதற்கான பல இட்டுக்கட்டைகள், பல தடைகளை விதித்து இதனை நிப்பாட்டினார்கள். இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் அலி சப்ரி அவர்கள் நிதியமைச்சர் இருந்த காலப்பகுதியில் விசேடமாக ஒரு டிராஃப்ட் ஒன்றை, சட்டவரைஞர் திணைக்களத்தினூடாக ஒரு டிராஃப்ட் ஒன்றை வரைந்து அதில் சட்டம் அதிபர் திணைக்களத்தினூடாக அப்ரூவ் எடுத்து என்று வைத்திருக்கிறார். ஆனால் இன்று இந்த சட்டம் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இப்படியான நிலையில் தான் உங்களுக்கு தெரியும், தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சராக இருக்கின்றார் சரோஜா போல்ராஜ். இவர் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்படுவதற்கு முதல், அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியிலே மிகவும் பாரிய விமர்சனங்கள் உள்ளாகி இருந்தார். அதாவது NPP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் உடனடியாக சட்டத்தை மாற்றுவோம், இவர்கள் மாற்றுவார்கள், MMDA இல்லாமக்குவார்கள் என்று பல கோரிக்கை விடுபட்டுச்சு. ஆனால் இப்படியான நிலையில் தான் அண்மையில் இடம்பெற்ற ஒரு ஊடக மாநாட்டில் நான் சரோஜா போல்ராஜிடம் கேள்வி எழுப்புவது அவர் கூறிய விடயம் என்ன சொன்னால், இப்போதைய நிலைக்கு நாங்கள் இந்த முஸ்லிம் லோவில் எந்த மாற்றமும் செய்ய மாட்டோம் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இதே நேரத்தில் தான் எங்களுடைய நீதி அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் நான் பிரத்யேகமாக சந்தித்த நேரத்தில் கூட அவர் கூட கூறினார், இப்போது இது ஒரு சென்சிட்டிவான விஷயம், அதாவது MMDA என்கிற ஒரு தனி இனத்தினுடைய விஷயம், ஒரு சென்சிட்டிவான விஷயம், நாங்கள் இப்போதைக்கு இதில் எந்த கையும் வைக்க மாட்டோம் என்று அவர் ஒரு பதிலை வழங்கினார். இப்படி பார்த்தால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சுமார் 10 மாதங்கள் கழிந்திருக்கின்ற நிலையில் இதுவரை இவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எதிர்காலத்தில் இவர்கள் எடுப்பார்களா என்பது கேள்விக்குறியாகின்றது. ஆனால் எனினும் இந்த சட்டத்தில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதில் யாருமே மாற்று கருத்தில், குறிப்பாக உலமா அகில ஜமியத்துல் உலமா தவிர்ந்த அனைத்து தரப்பினரும் குறிப்பாக இவர்கள், அதாவது அகில ஜமியத்துல் உலமா இந்த விடயத்தில் சில விடயங்களை பிடித்து கொண்டார். குறிப்பாக பெண் காதிபதி நியமிப்பதற்கு இவர்கள் முழுமையாக தொடர்ச்சியாக எதிர்த்து வருகிறார். அதுபோன்றுதான் இந்த மேரேஜ் அக்ரிமெண்ட், அதாவது விவாக ஒப்பந்தத்திலே பெண்கள் கையெழுத்து, அதாவது மணமகள் கையெழுத்திடுவதற்கு அகில ஜமியத்துல் உலமா எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். அதுபோன்றுதான் வயதெல்லை 18, முன்னர் இந்த வயதெல்லை 18 அகில ஜமியத்துல் உலமா எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் தற்போது சில விட்டுக் கொடுப்பவர் இறங்கி வந்திருக்கிறார்கள். அதாவது 18 வயதுக்கு அப்ரூவ் கொடுத்திருக்கிறார்கள். எப்படியோ 18 வயதுக்கு அகில ஜமியத்துல் உலமா அப்ரூவ் கொடுக்கோ இல்லையோ, அதாவது இலங்கையில் திருமண வயதெல்லை 18 ஆக்குவதற்கான முயற்சி தற்போது இடம்பெற்றுக். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் அண்மையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றது. இலங்கை இந்த பெண்கள் வயதில்லை, திருமண வயதில்லை 18 ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் தீர்மானம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனை சட்டமாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறிப்பாக நாம் இந்த MMDA எந்த விதமான திருத்தங்களை மேற்கொள்ள அனுமதிக்காத பட்சத்தில் என்ன நடக்கும் என்று சொன்னால், பொது சட்டத்தின் கீழாக சில திருத்தங்களை மேற்கொள்வார். குறிப்பாக குறிப்பினால் எமது MMDA இருக்கின்ற விடயம்தான் பருவ வயதை அடைந்த பிற்பாடு கழி திருமணம் செய்யலாம் என்று சொல்லி, இது எத்தனை வயது என்று குறிப்பிடவில்லை. நாம் கூறுகின்றோம் இதில் ஒரு வயதிலே நிர்ணயிக்க நாம் அனுமதிக்கின்றோம் இல்லை. இப்படியான நிலைத்தான் பொது சட்டத்தில் ஒரு புதிய திருத்தம் வரப்போது 18 வயது என்று. இந்த 18 வயதில் சட்டம் ஆகப்பட்டால் உடனடியாக அனைத்து முஸ்லிம்கள், முஸ்லிம் பெண்களும் 18 வயதானது பிற்பாடு தான் திருமணம் முடிக்கலாம். இப்படி தொடர்ந்தால், இப்படி அதாவது நாம் நமது இடுவம்புகள், அதாவது நமது கௌரவ பிரச்சனைகள், நம்மளுடைய பிரச்சனை வைத்துக் தொடர்ச்சியாக முன்னெடுத்தால் MMDA என்பது இல்லாமல் ஆக்கப்படும் என்பது மாற்று கருத்தில்லை. ஸோ இதனால் இந்த MMDA சட்டத்தில் கட்டாயம் முஸ்லிம் சமூகத்துக்கு தேவையானது, அதாவது எந்த ஒரு நாட்டிலும் இல்லாத வரப்பிரசாதம் இலங்கை முஸ்லிம்களுக்கு உள்ளது. அதாவது எமது மூதாதையர் பெற்றிருந்த சட்டம், இதனை நாம் இல்லாமல் ஆக்குவதற்காக யாரும் பாடுபடக்கூடாது. இதனை வினைத்திறனாக்க வேண்டும். குறிப்பாக 1975ஆம் ஆண்டு இந்த சட்டம் திருத்தப்பட்டு 40 வருடம் பழமையான சட்டமாக இருக்கின்றது. இதில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக காதி நீதிபதிகளுக்கு இதில் பலம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காதி நீதிபதிகள் தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக பலர் அண்மை காலமாக இலஞ்சம் காதிகள் இலஞ்சம் பெற்றார்கள் என்ற பேரில் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி காதி தகுதியற்ற தரமற்ற காதி நீதிபதி அண்மையில் கூட நான் பார்த்தேன், கொழும்பு மாவட்டத்தில் ஒரு காலியார் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு மிகவும் பொருத்தமற்றவர் என்று சமூக ஊடகங்கள் விமர்சனம் வந்து கூடுது. இப்படி தகுதியற்றவர்கள் இருக்கின்ற எப்படி பெண்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாகின்றது. குறிப்பாக அதாவது ஒரு சட்டம் கொண்டு வரப்படுவது என்றால் பாதிக்கப்பட்ட நபருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று. இப்படி இந்த முஸ்லீம் MMDA என்கிற முஸ்லீம் விவாக சட்டத்திற்காக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்காவிடின் எப்படி இந்த சட்டத்தினை நாம் கூற முடியும்? ஸோ இப்படியான இந்த பல வீக்னஸ் உள்ள சட்டத்திலே கட்டாயம் திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும். திருத்தம் மேற்கொள்ளும் சமயத்தில் இருதரப்பு, அதாவது அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா, அது போன்ற பெண் அமைப்புகள், சிவில் அமைப்புகள், முஸ்லிம் அமைப்புகள் எல்லாம் கலந்துரையாடி ஒரு ஏகோபித்த முடிவுக்கு வரும். சில விடயங்களில் அனைத்து தரப்பினாலும் ஒரு விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் சில விட்டுக் கொடுப்புகளை விட்டுக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த எப்படி ஜம்இய்யத்துல் உலமா இந்த ஏற்கனவே வயதெல்லை விடயத்தில் விடாப்பிடியாக இருந்து பின்னர் 18 வயது என்பதை சில விட்டுக் கொடுப்புகள் வந்த போன்று சில விடயங்கள் என்ன குறிப்பாக சொல்ல போனால் இன்று இந்த விவாக ஒப்பந்தத்தில் முஸ்லிம் பெண்கள் கையெழுத்திடக்கூடாது என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறார். ஆனால் இன்று சில திருமணங்கள் பார்க்கக்கூடிய, ஃபேஸ்புக் வழியே பார்க்கக்கூடிய இருக்கின்ற சில பெண் திருமண நிகழ்வுகளில் ஒரு சட்ட ரீதியற்ற, அதாவது அப்ரூவல் இல்லாத ஒரு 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 வடிவமைக்கப்பட்ட ஒரு விவாக ஒப்பந்தத்தில் மணமகனும் மணமகளும் கையெழுத்திடுவதை பார்க்கக்கூடியதாக. ஏன் இதனை செய்கிறார்கள்? எங்களுக்கு இது தேவை கட்டாயம், எதிர்காலத்தில் எங்களுக்கு பெண்களுக்குரிய நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் இதனை ஆரம்பித்துள்ளனர். இப்படி பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் சில விடயங்கள் விட்டுக் கொடுப்பு தேவை. குறிப்பாக காதி நீதிபதிகள் விடயம் கூட ஒரு கேள்விக்குறியாகிறது. குறிப்பாக பல நாடுகள், பல இஸ்லாமிய நாடுகள், மலேசியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் காதி நீதிபதியாக பெண்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ அப்ப அந்த விடயங்களில் அந்த நாடுகள் எப்படி செயல்படுகிறது என்பதை கூட இலங்கை அகில இந்திய மற்றும் தீவிரமாக ஆராய வேண்டியிருக்கிறது. ஆராய்ந்து இந்த சட்டத்தை மிகவும் பழமை வாய்ந்த சட்டமாக இருக்கின்ற MMD சட்டத்தில் கட்டாயம் திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த திருத்தத்துக்காக சில அனைத்து தரப்பினரும் விட்டுக் கொடுப்புடன் செயற்பட வேண்டியது காலத்தின் தேவையா இருக்கின்றது என்பதை இந்த நிகழ்ச்சியினூடாக நான் குறிப்பிடுகிறேன். என்றால் இந்த சட்டத்தில் சில திருத்தங்களை மேற்கொண்டு இந்த சட்டத்தை வினைத்திறனாக்க வேண்டியது அனைவரும் பொறுப்பு. ஏனென்றால் தற்போது பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சட்டத்தில் நியாயம் கிடைப்பது என்பது ஒரு பாரிய கேள்விக்குறியாகின்றது. எதிர்காலத்தில் இதனை இல்லாமலாக்குவது, அதாவது இந்த சட்டத்தினை இல்லாமலாக்குவதற்கான முயற்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. காலத்துக்கு காலம் பெறும் அரசாங்கம் பல முயற்சிகளை மேற்கொள்கிறது. ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை. ஆனால் எப்படி எதிர்காலத்தில் இல்லாமலாக்கப்படலாம் என்பது என்ற கருத்தும் முஸ்லிம் சமூகத்தில் உள்ளது. ஸோ அதனால் இந்த சட்டத்தினை வினைத்திறனாக்குவதற்கு அனைத்து தரப்பினரும் சேர்ந்து செயற்பட வேண்டியது காலத்தின் தேவை. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நிகழ்ச்சியை உங்களை சந்திப்பது என்பதை உங்களை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.